வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை அலச போறோம். ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம மூச்சு விடுறது வெறும் உயிர் வாழ்றதுக்கான ஒரு மெக்கானிக்கல் விஷயம்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதுவே நாம இந்த உலகத்தை பார்க்கறதுக்கும் உணர்றதுக்கும் ஒரு இன்டர்ஃபேஸ், ஒரு கருவின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போற தகவல்கள் இதைத்தான் சொல்லுது. மூச்சு பயிற்சியோட நரம்பியல், குவாண்டம் இயற்பியல், அப்புறம் நம்ம பழங்கால ஞானம், இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்மளோட சுவாசம் எப்படி நம்ம உணர்வையும் ஏன் நம்ம உலகத்தையுமே மாத்துதுன்னு நம்ம பார்க்க போறோம். கலிபோர்னியால இருக்கிற சால்க் இன்ஸ்டிடியூட்ல எலிகளுக்கு நேரத்தை மெதுவா போக வைக்க கத்துக் கொடுக்கறாங்கன்னு ஒரு ஆச்சரியமான விஷயத்தோட ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இது ஏதோ உருவகமா சொல்லல, நிஜமாவே செய்றாங்க. நவம்பர் 2024ல விஞ்ஞானிங்க நம்ம மூளையில ஒரு ஆச்சரியமான நரம்பு பாதைய கண்டுபிடிச்சாங்க. அது நம்ம சிந்திக்கிற மூளை, அதாவது ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ல இருந்து நம்மளோட ரொம்ப பழமையான மூளைத்தண்டு பிரெயின் ஸ்டெம்க்கு போகுது. நாம தூங்கும்போது கூட நம்மள அறியாம மூச்சு விட வைக்கிற அந்த பகுதிய நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற சிந்தன மூளையோட இந்த பாதை இணைக்குது. இது நம்ம மூளைக்குள்ள இருக்கிற ஒரு கண்ட்ரோல் பேனல் மாதிரி யோசிச்சுக்கோங்க.
ஓகே, ஒரு நிமிஷம். அப்போ நாம வேணும்னே நம்ம மூச்சை மெதுவா இழுத்து விடும்போது அந்த கண்ட்ரோல் பேனல்ல லைட் எரியுதுன்னு சொல்றீங்களா? நம்ம சிந்திக்கிற மூளை அந்த பழைய மூளைக்கு சிக்னல் அனுப்பி, ஹே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுன்னு சொல்லுதா? அதனாலதான் பதட்டம் மனசுல மட்டும் இல்ல, உடம்புலயும் குறையுதா?
சரியா சொன்னீங்க. அந்த சிக்னல் தான் எல்லாத்தையும் மாத்துது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆய்வோட தலைவர் சன்ஹான் ஒரு நேர்காணல்ல சொன்னாரு, அவரோட கனவு ஒரு யோகா மாத்திரைய உருவாக்குறது தான். அதாவது தியானத்தோட எல்லா பலன்களையும் ஒரே மாத்திரையில கொண்டு வர்றது. விசித்திரமான யோசனை தான் இல்லையா?
ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஆனா அந்த ஆய்வறிக்கை நேரடியா சொல்லாத ஒரு பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி தோணுது. சுவாசம் நம்ம மூளையோட கெமிஸ்ட்ரியை மட்டும் மாத்தல, நாம உணர்ற யதார்த்தத்தையே மாத்துதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதுதான் முக்கியமான புள்ளி. நீங்க ரொம்ப பயத்துல இருக்கும்போது வேக வேகமா மூச்சு வாங்குவீங்க. அப்போ நேரம் ரொம்ப வேகமா ஓடுற மாதிரி தெரியும், சுத்தி நடக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி மங்கலா தெரியும். நீங்க யோசிக்காம உடனே எதிர்வினையாற்றுவீங்க. ஆனா இதுவே யோகிகள் சொல்ற மாதிரி நிமிஷத்துக்கு 6 தடவைன்னு ரொம்ப மெதுவா ஆழமா மூச்சு விடும்போது நேரம் விரிவடைற மாதிரி உணர்வீங்க. ஒவ்வொரு நொடிக்கும் மாஜ்டன இருக்கிற அந்த சின்ன இடைவெளியை கூட உங்களால கவனிக்க முடியும். வாழ்க்கை ஒரு வேகமா ஓடுற நதி மாதிரி இல்லாம நீங்க நிதானமா பார்க்கக்கூடிய படங்களா மாறும்.
இது கிட்டத்தட்ட ஒரு ரூம்ல நிறைய கடிகாரம் இருந்தா கொஞ்ச நேரத்துல எல்லாமே ஒரே மாதிரி டிக் டிக்னு அடிக்க ஆரம்பிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமா? நம்ம உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டமும் ஒண்ணுக்கொண்ணு இசைஞ்சு போறத அறிவியல் என்ட்ரெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லுதே, அதுதானே இது?
அருமையான உவமை. அதுதான் நடக்குது. சாதாரணமா உங்க இதயம், நுரையீரல், மூளை எல்லாமே அததுக்கு ஒரு தாளத்துல இயங்கிட்டு இருக்கும்.
ஆனா மெதுவான சீரான சுவாசம் ஒரு இசைக்குழுவோட நடத்துனர் மாதிரி. அது கையசைச்சதும் உங்க உடம்புல இருக்கிற எல்லா வாத்தியங்களும் ஒரே தாளத்துக்கு இசைக்க ஆரம்பிக்குது. நீங்க உணர்ற அந்த அமைதிங்கிறது வெறும் மனசுல நடக்கிற விஷயம் இல்ல, உங்க முழு உடலும் ஒரு ஹார்மனிக்கு வர்றது.
அப்போ இந்த ஹார்மனியை நாம இன்னும் ஒரு படி மேல கொண்டு போனா என்ன ஆகும்? 2023ல நடந்த ஒரு ஆய்வை பத்தி நீங்க அனுப்புன குறிப்புகள்ல படிச்சேன். அதுல கான்ஷியஸ் கனெக்டட் பிரீதிங் அப்படின்னு ஒரு பயிற்சி செஞ்சிருக்காங்க. அதாவது மூச்சை உள்ள இழுக்கிறதுக்கும் வெளிவிடுறதுக்கும் நடுவுல எந்த கேப்பும் இல்லாம ஒரு மணி நேரத்துக்கு தொடர்ச்சியா வேகமா சுவாசிச்சிருக்காங்க. இது கேட்கவே ஒரு மாதிரி தீவிரமா இருக்கே.
ஆமா, அது ஒரு தீவிரமான பயிற்சி. ஆனா அதோட முடிவுகள் இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க மூளையில EEG scan எடுத்து பார்த்தப்போ ஆழமான தூக்கத்தோடு தொடர்புடைய டெல்டா அலைகளும் கனவு நிலையோடு தொடர்புடைய தீட்டா அலைகளும் குறைஞ்சிருச்சு. ஆனா நுண்ணறிவு, உயர் கவனம், அந்த அஹா மொமெண்ட் ஓட தொடர்புடைய காமா அலைகள் அம்சமா அதிகரிச்சிருச்சு.
ஒரு நிமிஷம். அப்ப அவங்க வெறும் காத்த மட்டும் வச்சு அவங்களோட உணர்வு நிலையே மாத்திட்டாங்கன்னு சொல்றீங்களா? தியான ஆப்போ குருவோ வேற எந்த பொருளும் இல்லாம வெறும் மூச்சு மூலமா இதை செஞ்சிருக்காங்களா?
அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியம். அது மட்டும் இல்ல, அவங்க அந்த ஒரு மணி நேரத்துல என்ன உணர்ந்தாங்கன்னு கேட்டப்போ அது ஒரு சைக்கடெலிக் அனுபவம் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. உருவங்கள் நெளியறது, பேரானந்தம், உடம்பு காத்துல கரையற மாதிரி ஒரு உணர்வு, மனசு தன்னை விட ஏதோ ஒரு பெரிய விஷயத்தோடு இணையற மாதிரி ஒரு ஃபீலிங், இப்படி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
இது ரொம்ப பெரிய கிளைமேக்ஸ் இருக்கே. ஒரு சைக்கடெலிக் அனுபவம் மாதிரின்னு சொல்றதெல்லாம் எப்படி அவங்க அளவிட முடியும்? அது ஒருத்தரோட தனிப்பட்ட உணர்வு தானே.
நல்ல கேள்வி. சைலோசிபின், LSD மாதிரியான போதைப் பொருட்களோட விளைவுகளை ஆய்வு செய்ய பயன்படுத்துற அதே அறிவியல் அளவுகோல்களை வச்சு இவங்களையும் சோதிச்சு பார்த்தாங்க. ரெண்டு முடிவுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்துச்சு. அதாவது மூலக்கூறுகள் செய்யற வேலைய வெறும் மூச்சு பயிற்சி செஞ்சிருக்கு. ஆனா இது இன்னும் ஆழமானது. நீண்ட காலமா மூச்சு பயிற்சி செய்யறவங்களோட மூளையில நிரந்தரமான மாற்றங்களே ஏற்படுது. அவங்களோட இன்ட்ரோசெப்ஷன் திறன் அதிகரிக்குது.
இன்ட்ரோசெப்ஷன்னா?
நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு உணர திறன்மைதானே நம்ம இதய துடிப்பு, பசி மாதிரி விஷயங்கள். நம்மள பல பேர் நம்ம நெஞ்சில கை வைக்காம இதய துடிப்பை உணர முடியாது. பசிக்கும் பதட்டத்துக்கும் சோர்வுக்கும் சோகத்துக்கும் வித்தியாசம் தெரியாம குழம்பி போறோம். நம்ம உடம்புக்கு வெளியே வாழ்ற மாதிரி ஒரு உணர்வு. உண்மை. ஆனா மூச்சு பயிற்சி செய்யறவங்களோட ஆன்டீரியர் இன்சுலாங்கிற மூளை பகுதி ரொம்ப சுறுசுறுப்பா இயங்குது. இந்த பகுதி தான் நம்ம உடம்புக்குள்ள நடக்கிறத நமக்கு உணர்த்துற இடம். அவங்களால அவங்க இதய துடிப்பை உணர முடியும், ரத்த அழுத்தத்துல ஏற்படுற சின்ன மாற்றத்தை கூட கவனிக்க முடியும். ஒரு உணர்ச்சியை உருவாகிறதுக்கு முன்னாடியே உடம்புல ஏற்படுற மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். இதுல இருக்கிற சுவாரஸ்யம் என்னன்னா, இதே ஆன்டீரியர் இன்சுலா தான் நான்கிற சுய உணர்வு உருவாக்குற இடமும் கூட. அப்போ நீங்க உங்க சுவாசத்தை மாத்தும் போது உங்க மனநிலைய மட்டும் மாத்தல, உங்க சுய உணர்வையே மாத்துறீங்க. நான் பதட்டமா இருக்கேன்னு சொல்ற அந்த உள்குரலையே நீங்க ரீட்யூன் பண்றீங்க.
சரி, நம்ம மூச்சை வச்சு நம்மளோட சுய உணர்வையே மாத்த முடியுங்கிறத ஒரு பக்கம் தலை சுத்துற வைக்குது. ஆனா நீங்க அனுப்புன சில குறிப்புகள் இதை விட ஆழமான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. மூளை செல்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் பத்தி, அந்த மைக்ரோ டியூபுல்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இப்போ நாம இன்னும் ஆழமா மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்க போறோம். 2024ல வெல்ஸ்லி கல்லூரியில எலிகளுக்கு மயக்க மருந்து கொடுத்து ஒரு சோதனை செஞ்சாங்க. அந்த மயக்க மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா, அது நேரா நம்ம நியூரான், அதாவது மூளை செல்களுக்குள்ள இருக்கிற மைக்ரோடியூபியூல்ஸ்ங்கிற சின்ன சின்ன புரத குழாய்கள்ல போய் ஒட்டிக்குது. இது உணர்வு நிலைய அணைச்சிடுது. பல வருஷமா விஞ்ஞானிங்க இந்த மைக்ரோடியூபியூல்ஸ் செல்லோட எலும்புக்கூடு, ஒரு சப்போர்ட் சிஸ்டம்னு மட்டும்தான் நினைச்சாங்க. ஆனா நோபல் பரிசு வாங்கின இயற்பியலாளர் ராஜர் பென்ரோஸ் 90கள்லே ஒரு விசித்திரமான தியரிய சொன்னாரு. இந்த சின்ன குழாய்கள் வெறும் எலும்புக்கூடு இல்ல, அதுங்க தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்னு சொன்னாரு.
ஓ, அந்த OR theory தானே? உணர்வு நிலைங்கிறது நியூரான்கள் சிக்னல் அனுப்புறதால வர்றதில்ல, இந்த சின்ன குழாய்களுக்குள்ள நடக்கிற குவாண்டம் நிகழ்வுகளால உருவாகுதுன்னு சொல்ற தியரி. ஆனா இது யாருமே ஏத்துக்கலையே. மூளை ரொம்ப சூடான, ஈரமான, இரைச்சலான இடம். இங்கெல்லாம் குவாண்டம் விளைவுகள் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்களே.
ஆமா, பல வருஷமா அந்த தியரி ஓரங்கட்டப்பட்டு தான் இருந்துச்சு. ஆனா 2024ல ஆராய்ச்சியாளர்கள் ஒரு அதிர்ச்சியூற்ற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. இந்த மைக்ரோடியூபியூல்ஸ் நம்ம உடம்பு வெப்பநிலையிலேயே குவாண்டம் ஒத்திசைவ, அதாவது குவாண்டம் கொஹேரன்ஸ தக்க வைக்க முடியும்னு நிரூபிச்சாங்க. அது மட்டும் இல்ல, அந்த குழாய்களுக்குள்ள சிக்கலான போட்டான்கள், என்டாங்கிள்டு போட்டான்ஸ் உருவாகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்டாங்கிள்ட் ஃபோட்டான்ஸ்னா ரெண்டு துகள்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒண்ணுக்கொன்னு தொடர்புல இருக்கும். ஒண்ணுல மாற்றம் வந்தா இன்னொன்னுலயும் உடனே மாற்றம் தெரியும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம மூளைக்குள்ள நடக்குதுன்னு சொல்றீங்களா? அப்போ நம்ம சுவாசம் நம்ம மூளையோட செயல்பாட்டை மாத்துது, அந்த செயல்பாடு குவாண்டம் அளவுல நடக்குது. அப்போ ஒவ்வொரு மூச்சின் போதும் சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு குவாண்டம் உலகத்திலிருந்து நாம நம்ம யதார்த்தத்தை தேர்வு செய்றோமா?
நீங்க கேட்ட கேள்விதான் இந்த தியரியோட மைய புள்ளி. அதுதான் இந்த கோட்பாடு சொல்ல வர்றது. ஒவ்வொரு உள்மூச்சும் சாத்தியக்கூறுகளோட ஒரு உலகத்தை திறக்கிற மாதிரி, ஒவ்வொரு வெளிமூச்சும் அந்த சாத்தியக்கூறுகளை ஒற்றை நொடியா நீங்க அனுபவிக்கிற யதார்த்தமா சுருக்குற மாதிரி. சுவாசங்கிறது வெறும் உயிர் வாழ்ற செயல் இல்ல, அது உணர்வு நிலை யதார்த்தத்தை தேர்ந்தெடுக்கிற ஒரு செயல்முறையா இருக்கலாம்.
இது நம்மள ஒரு பெரிய கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. நம்ம மூளை உணர்வு நிலையை உருவாக்குதா, இல்ல வேற எங்கிருந்தோ வர்ற உணர்வு நிலைய ஒரு ரிசீவர் மாதிரி ரிசீவ் பண்ணுதா? அக்டோபர் 2024ல காமா அலைகள் பத்தின ஒரு ஆய்வு மெதுவான சுவாசம் மூளைக்கும் இதயத்துக்கும் நடுவுல ஒரு உரையாடலை உருவாக்குதுன்னு காட்டுச்சு. மூளை இதயத்தோட மாற்றங்களை கணிக்குது, இதயம் மூளையோட மாற்றங்களை கணிக்குது. அப்போ இது ஒரு வழிபாதை இல்ல. இந்த ஐடியா வச்சு பார்த்தா மூளை ஒரு ரேடியோ ரிசீவர், உணர்வு நிலைங்கிறது ஒரு சிக்னல், நம்ம சுவாசம் அந்த ரேடியோவை டியூன் பண்ற கருவின்னு சொன்னா சரியா இருக்குமா?
இதுதான் இப்போ விவாதத்துல இருக்கிற மிகப்பெரிய சிந்தனை மாற்றம்.
பல வருஷமா உணர்வு நிலைங்கிறது நம்ம மண்டை ஓட்டுக்குள்ள நியூரான்களுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்னு நாம நினைச்சோம். ஆனா இது தலைகீழா இருந்தா என்ன ஆகும்? மூளை ஒரு ரிசீவர். உணர்வு நிலைங்கிறது பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு புலம், ஒரு ஃபீல்டு. சுவாசம் அந்த புலத்தோட உங்களை டியூன் பண்ணுற ஒரு கருவியா இருந்தா, உங்க சுவாச முறைய மாத்தும் போது நீங்க புது மனநிலைய உருவாக்கல, நீங்க வேறொரு ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்றீங்க. எப்பவுமே அங்க இருந்த, ஆனா உங்க சாதாரண சுவாச தாளத்தால வடிகட்டப்பட்ட தகவல்களை நீங்க அணுகுறீங்க.
இது கேட்கறதுக்கு ஏதோ ஆன்மீக மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்குன்னு சொல்றீங்க. 2025ல நேச்சர் ரிவ்யூஸ் நியூரோ சயின்ஸ் பத்திரிகையில வந்த ஒரு ஆய்வு இதை ஆதரிக்குதுன்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு. சுவாச தாளங்கள் நம்ம மூளையோட சுவாச பகுதிகளை மட்டும் பாதிக்காம நம்ம நினைவாற்றல், உணர்ச்சிகள், முடிவெடுக்கிற திறன், ஏன் நம்ம பார்வை புலனை கூட பாதிக்குதுன்னு அந்த ஆய்வு சொல்லுது.
மிக சரியா. உதாரணத்துக்கு, நீங்க மூச்ச உள்ள இழுக்கும்போது உங்க பார்வை புலத்துல இருக்கிற மங்கலான விஷயங்களை கவனிக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. நீங்க வெளிவிடும்போது அந்த வாய்ப்பு குறையுது. ஒவ்வொரு கணமும் உங்க சுவாசம் உங்க புலன்களோட ஃபில்டரை சரி செய்யற மாதிரி இருக்கு. சுவாசம் நீங்க என்ன பாக்குறீங்க, என்ன உணர்றீங்கிறத மட்டும் மாத்தல, எப்படி பாக்குறீங்க, எப்படி உணர்றீங்கிறதையும் மாத்துது. அது ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக யதார்த்தத்தையே தொகுத்து வழங்குது.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உணர்வு நிலையை பத்தி ஆழமா யோசிச்ச எல்லா பழங்கால நாகரிகமும் அவங்களோட பயணத்தை சுவாசத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எகிப்தியர்கள் அதை கான்னு சொன்னாங்க. கிரேக்கர்கள் நியூமான சொன்னாங்க. அவங்கள பொறுத்தவரை அது வெறும் காத்து இல்ல, காத்து மூலமா கொண்டு வரப்படுற ஒரு தெய்வீக பொறி.
ஹீப்ரு மொழியில ருவாக்னா மூச்சு, ஆவி, ஆன்மா எல்லாமே அதுதான். சமஸ்கிருதத்துல பிராணன்னா அது வெறும் ஆக்சிஜன் இல்ல, யதார்த்தத்துக்கு அடியில ஓடுற ஒரு சூக்ஷ்ம சக்தி. சீன மொழியில கீன்னு சொல்றாங்க. பேருங்க வேற வேற, ஆனா கருத்து ஒண்ணுதான். சுவாசம் ஒரு பாலம். உள்ள இருக்கிற நமக்கும் வெளியே இருக்கிற பிரபஞ்சத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம்.
இந்த நாகரிகங்கள் ஒன்னோட ஒண்ணு பேசிக்கல, எஃப்எம்ஆர்ஐ டேட்டாவை பரிமாறிக்கல. ஆனாலும் கண்டங்கள், நூற்றாண்டுகளை கடந்து எல்லாரும் ஒரே முடிவுக்கு வந்திருக்காங்க. உங்க சுவாசத்தை மாத்துனா உங்க மனச மாத்தலாம். உங்க மனச மாத்துனா நீங்க அனுபவிக்கிற உலகத்தையே மாத்தலாம்.
ஆமா, ஏன்னா நீங்க அனுபவிக்கிற உலகம் வெளியே எங்கேயும் இல்ல. அது ஒரு கட்டுமானம். உங்க நரம்பு மண்டலத்தோட தாளங்களால உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட மாயத்தோற்றம். நீங்க கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தாளம் உங்க சுவாசம்தான். அதுதான் இந்த மாயத்தோற்றத்தோட மாஸ்டர் கண்ட்ரோல். அப்போ முடிவு இதுதான். உணர்வு நிலை நம்ம மண்டை ஓட்டுக்குள்ள இல்ல, மண்டை ஓடுதான் உணர்வு நிலைக்குள்ள இருக்கு. உங்க மூளை யதார்த்தத்தை உருவாக்கல, அது யதார்த்தத்தை வடிகட்டுது. மெதுவான சீரான சுவாசம் அந்த வடிகட்டியோட திறப்பை இன்னும் கொஞ்சம் அகலமாக்குது.
அப்போ ஒரு எலியோட நரம்பு பாதையில ஆரம்பிச்சு நம்ம செல்லுங்களுக்குள்ள இருக்கிற குவாண்டம் ஒத்திசைவு வரைக்கும் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு எளிய விஷயம்தான் சுவாசம்.
ஒரு பெரிய பயணமே போயிட்டு வந்துட்டோம். சரி, இதை கேட்குற நீங்க இதை நீங்களே சோதிச்சு பார்க்கலாம். இப்ப நீங்க எங்க இருந்தாலும் சரி, இதை முயற்சி பண்ணுங்க. 4 வினாடிக்கு மூச்சை உள்ளே இழுங்க. 4 வினாடி பிடிச்சு வச்சுக்கோங்க. 6 வினாடிக்கு மெதுவா வெளியே விடுங்க. அப்புறம் 2 வினாடி காலி நுரையீரலோட காத்திருங்க. இதை ஒரு 3 தடவை செஞ்சு பாருங்க. என்ன நடக்குதுன்னு கவனிங்க.
இப்ப என்ன உணர்றீங்க? நேரம் கொஞ்சம் மெதுவா போற மாதிரி இருக்கா? உங்க கவனத்தோட ஓரங்கள் கொஞ்சம் கூர்மையான மாதிரி இருக்கா? உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களோட சத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கா? அதுதான் அந்த சர்க்கியூட். உங்க சிந்தனை மூளையிலிருந்து மூளைத்தண்டுக்கு போற அந்த பாதை, அந்த கண்ட்ரோல் பேனல்ல இருக்கிற டயல் திரும்புறத நீங்க உணர்றீங்க.
நான் நீங்க பேசும்போதே செஞ்சு பார்த்தேன். நிஜமாவே ஒரு அமைதி வருது. என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த அந்த பின்னணி இரைச்சல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. இது இவ்ளோ சிம்பிளான விஷயமா இருக்கும்போது நாம ஏன் இதை எப்பவுமே செய்யறதில்ல?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? இது நம்ம கிட்ட இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருவி. ஆனா நாம அதை சுத்தமா கண்டுக்கிறதே இல்ல. சுவாசம்ங்கிறது உங்க யதார்த்தத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு கருவி. அது உங்களுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு சீரமைக்கும் மெக்கானிசம்.
இறுதியா ஒரு சிந்தனை. சுவாசம் ஒரு தனிநபரோட மூளையையும் உடம்பையும் இப்படி ஒத்திசைக்க முடியுமானா, ஒரு குழுவா மக்கள் அவங்க சுவாசத்தை ஒன்னா ஒத்திசைக்கும் போது என்ன நடக்கும்? உதாரணமா ஒரு தியான கூட்டத்துல இல்ல ஒரு இசை நிகழ்ச்சியில எந்த மாதிரியான ஒரு பகிரப்பட்ட யதார்த்த நிலைக்கு அவங்களால தங்களை டியூன் பண்ணிக்க முடியும்? ஒரு தனிப்பட்ட மனசால அணுக முடியாத என்ன தகவல்களை அவங்களால அணுக முடியும்? நாம எல்லாரும் ஒரே தாளத்துக்கு சுவாசிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு கூட்டு உணர்வு நிலையை நாம திறக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.